மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் குரலில் பேசி தஞ்சை வேட்பாளர் சிவனேசன் வாக்கு சேகரித்தார். தஞ்சை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். பட்டுக்கோட்டை நகர பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்ற அவருக்கு தேமுதிக நிர்வாகிகளும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது விஜயகாந்த் குரலில் பேசிய சிவனேசன், தாம் வெற்றி பெற்றால் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை இடையே ரயில் பாதை அமைக்கும் பணியை நிறைவேற்றுவேன் என வாக்குறுதியளித்தார். இந்த பரப்புரை நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், முன்னாள் நகரமன்ற தலைவர் ஜவஹர் பாபு மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
எத்தனையோ பேருக்கு நீங்க வாக்களிச்சிருப்பீங்க. இந்த எம்பி தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு எத்தனையோ நம்ம எம்பிகளை அனுப்பியிருக்கீங்க. எவ்வளோ ஃபண்ட் இருக்கு வ- வந்திருக்குது. இப்ப அதெல்லாம் எதுவுமே செய்யலைங்கிறதுனால புதுசா வந்து வாக்கு கேட்கிறோம். நான் உங்கள்கிட்ட புதுசா என்ன செய்ய போறோம்னா, பட்டுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் உள்ள ட்ரெயின் கண்டிப்பாக என்னுடைய நீங்க வாக்களித்த பட்சத்துல முயற்சி இல்ல, முடிவு எடுத்து நான் கண்டிப்பா பெற்று தருவேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயிரம் என்று சொல்வார்கள். எம்பிங்கிறது எவ்வளவு ஒரு பதவி மக்களே. அந்த பதவி வைத்துக் கொண்டு படுத்து தூங்கும் மக்களுக்கு வாக்களித்தீர்களே, எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள் மக்களே என்று தான் கேட்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என் மக்களே. எத்தனையோ வாக்களிச்சீங்க, எத்தனையோ பேருக்கு கேட்டேன், இருந்தும் வாக்கு கேட்டார். அவர் பணி தொடர அவர் மறைந்தும் நான் முரசு சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உங்களிடத்தில் மன்றாடி கொண்டிருக்கிறேன் மக்களே.